பாகிஸ்தான் இந்தியா மீது ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தும் முயற்சியில் ஈடுபட்டால் இந்தியாவின் உயர்திறன் கொண்ட வான் பாதுகாப்பு அமைப்பு S-400 பயன்படுத்தப்படும் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. இந்த நடவடிக்கையை தவிர்க்க இந்தியாவை நேரடியாக தாக்காமல் முதலில் பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று பாகிஸ்தான் திட்டமிட்டது. இந்நிலையில் பாகிஸ்தானின் இந்த கனவுகள் தற்பொழுது D4 எதிர் drone பாதுகாப்பு அமைப்பின் முன்னேற்றத்தால் முற்றாக இடிந்துவிட்டன. தற்போதைய சூழலில் பாகிஸ்தான் இந்திய எல்லையை நோக்கி குறைந்த செலவில் வாங்கப்பட்ட வணிக நோக்குடன் கூடிய ட்ரோன்கள் மற்றும் மினி அன்மாட் ஏரியல் வாகனங்கள் மூலமாக தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது. இவை ஆயுதங்களை ஏற்றி செல்லக்கூடியதாகவும் பல திசைகளில் ஒரே நேரத்தில் நுழைந்து தாக்கும் திறனுடையதாகவும் உள்ளன. இந்தியா பாகிஸ்தானின் இத்தகைய drone நடவடிக்கைகளை மிகுந்த கவனத்துடன் கண்காணித்து வருகிறது. பாகிஸ்தான் பயன்படுத்தும் இந்த ட்ரோன்கள் வெறும் கண்காணிப்பு கருவி அல்ல, அவை ஆயுதங்களை ஏற்றி செல்லக்கூடியதாகவும் பல திசைகளில் ஒரே நேரத்தில் புயலை போல் தாக்கக்கூடிய திறன் கொண்டவையாகவும் இருக்கின்றன. இந்த தாக்குதல்களை தடுக்க இந்தியா தனது உயர் திறனுடைய S-400 ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்துமா என்பது பலரிடையிலும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஆனால் நிதி செலவை கருத்தில் கொண்டால் பாகிஸ்தான் அனுப்பும் இந்த சிறிய குறைந்த மதிப்புடைய ட்ரோன்களை எதிர்கொள்ள S-400 போன்ற அதிவிலை ஏவுகணைகளை பயன்படுத்துவது மிகுந்த பொருளாதார நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏனெனில் ஒரு S-400 ஏவுகணையை இயக்கவே கோடிக்கணக்கான தொகை தேவைப்படும். இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்தியா குறைந்தபட்ச செலவில் உயர் செயல்திறன் கொண்ட உறுப்பு நிலை பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை தானாகவே உருவாக்கி நடைமுறைப்படுத்தி வருகிறது. தற்பொழுது இந்தியா பலதரப்பட்ட நவீன drone எதிர்ப்பு தொழில்நுட்பங்களை செயல்படுத்தி வருகிறது. அதில் முக்கியமாக DRDO உருவாக்கிய D4 anti drone systems, BEL அதாவது பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் உருவாக்கிய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டெக்னாலஜிஸ் மற்றும் இந்தியாவின் முன்னணி தனியார் பாதுகாப்பு நிறுவனங்கள் வடிவமைத்த ஸ்மார்ட் drone கில்லர்ஸ் ஆகியவை உள்ளடங்கும். இந்த drone எதிர்ப்பு அமைப்புகள் பல்வேறு நுட்பங்களை பயன்படுத்துகின்றன. ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஜாமிங், இது ட்ரோனின் கட்டுப்பாட்டை முறித்து விடுகிறது. GPS spoofing, இது ட்ரோனின் வழித்தடத்தை தவறாக மாற்றுகிறது. லேசர் பேஸ்டு வெப்பன் சிஸ்டம்ஸ், இது ட்ரோனை நேரடியாக தாக்கி அழிக்கிறது. ஹை பவர்டு மைக்ரோவேவ் சிஸ்டம்ஸ், இது ட்ரோனின் உள்மின் அமைப்புகளை முற்றாக முடக்குகிறது. மேலும் எல்லை பாதுகாப்பை பலப்படுத்தும் நோக்கில் ஸ்கைடோம் ரேடர், இந்திரநேத்ரா சர்வேலன்ஸ் சிஸ்டம் மற்றும் பாரத் drone டிடெக்ஷன் ரேடார் ஆகிய 360 டிகிரி கண்காணிப்பு திறன்கள் கொண்ட நவீன கண்காணிப்பு அமைப்புகள் நிறுவப்பட்டுள்ளன.
இந்த முன்னேற்றங்கள் ட்ரோன்களை தடுக்க மட்டுமல்லாது எல்லை பாதுகாப்பையும் ஒரு புதிய உயரத்துக்கு கொண்டு சென்றுள்ளன. குறைந்த செலவில் தயாரிக்கப்படும் இந்த ஹண்டர் drone கண்டறிதல் ரேடார்கள் பாகிஸ்தானால் அனுப்பப்படும் ட்ரோன்களை எல்லையை கடந்தவுடன் அவற்றை விழுங்காமல் கண்டறிந்து அளிக்கின்றன. இந்த திட்டம் மேக் இன் இந்தியா ஆத்ம நிர்பார் பாரத் இயக்கத்தின் கீழ் இந்திய பாதுகாப்பு துறையின் பெருமை மிக்க சாதனையாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தான் அனுப்பும் ட்ரோன்கள் பஞ்சாப் மற்றும் ஜம்மு காஷ்மீர் எல்லைகளை கடந்தவுடன் உடனடியாக கண்டறியப்பட்டு அழிக்கப்படுவது இந்திய பாதுகாப்புத்துறையின் ஒரு புதிய மற்றும் முக்கிய சாதனையாகும். இந்த முன்னேற்றங்கள் உலக நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்துள்ளன. இந்தியாவின் டிஜிட்டல் பாதுகாப்பு திறன் தற்பொழுது உலக அரங்கில் முன்னேற்றம் பெற்றதாக மதிக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் இந்த நவீன பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் இந்தியாவுக்கு சர்வதேச சந்தையில் குறிப்பிடத்தக்க இடத்தை வழங்கும் என்பது உறுதி. தனது சிறிய ட்ரோன்கள் வழியாக சிப்பாய் அளவில் தாக்குவதற்கு திட்டமிடும் பாகிஸ்தானுக்கு அதற்கேற்பவும் ஆனால் நவீன முறையிலும் திறமையாகவும் இந்தியா பதிலடி கொடுத்து வருகிறது.